வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விஜித ஹேரத் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலை. மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. இருநூற்றி ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் தீர்மானம். நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினேழு லட்சத்தை கடந்துள்ளது. இதே போன்ற மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள Yarl Devi News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக எங்கள் சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாகவும் இருபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற காலநிலை காரணமாக ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தி ஓராயிரத்தி எண்பது பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நூற்றி ஒரு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்த சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலைமனு கோரல் முறைமைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதற்காக குற்றம் சுமத்தி அதன் முன்னாள் தலைவர் சந்திரவன்ச பதிராஜாவுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்தது. இந்த வழக்கு தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்திருந்த அமைச்சர் விஜித ஹேரத் நேற்றைய தினம் சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆர் எஸ் எஸ் சபுவித சாட்சிய விசாரணைகளை எதிர்வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அத்துடன் அன்றைய தினம் அமைச்சர் விஜித ஹேரத்தையும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிட்டுள்ளார்.
ஐநூறு கிலோகிராம் ஐஸ் ரக போதைப்பொருளுடன் இந்திய கடற்படையினால் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் நேற்று கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் தொகையும் இரண்டு படகுகள் என்பவற்றுடன் சந்தேக நபர்களையும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படைக்கும் இந்திய கடற்படைக்கும் இடையிலான உளவு தகவல் பரிமாற்றத்தின் விளைவாக அந்த நாட்டு கடற்படையின் இந்திய கடற்படையினால் அண்மையில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போதே போதைப்பொருள் ஏற்றிச் சென்ற நெடுநாள் மீன்பிடி படகும் கடத்தலுடன் தொடர்புடையதென சந்தேகிக்கப்படும் இலங்கையின் மற்றொரு நெடுநாள் படகும் இந்திய கடற்படையினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்படுத்தப்படவுள்ள சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையின் மூலம் இரு நாடுகளும் சிறந்த பலன்கள் கிடைக்கும் என இலங்கைக்கான சீன தூதுவர் ஜி ஜென்ஜாங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சீன தூதரகத்தினூடாக பிரதானியுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முக்கியமான இரண்டு தேர்தல்களின் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தவும் பாதுகாப்பான எதிர்காலத்தை கட்டியெழுப்பவும் சீனாவின் ஆதரவு தொடர்ந்தும் வழங்கப்படும் என தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உடன்படிக்கையினூடாக இலங்கை சந்தையை சீனா தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் என வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானவை எனவும் இதனால் தமது நாட்டுக்கு எவ்வித அனுகூலமும் கிடைக்கப் போவதில்லை எனவும் இலங்கைக்கான சீன தூதுவர் ஜி ஜென்ஜாங் தெரிவித்துள்ளார். வீண் விரயம் மற்றும் ஊழலற்ற மக்கள் நலன் சார்ந்த சுகாதார சேவையை உருவாக்கி நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான இலங்கையின் முயற்சிகளை வரவேற்பதாக ஜப்பானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜெயதிசவுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோம்டா தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுகாதார சேவையில் ஜப்பானிய ஆதரவின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார சேவைகளை வலுப்படுத்தும் வகையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மரக்கறி செய்கை நீரில் மூழ்கியுள்ளமையே இதற்கான காரணம் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பச்சை மிளகாய் கிலோ ஒன்று எண்ணூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தக்காளி கிலோ ஒன்று நானூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தவிர கறி மிளகாய் கிலோ ஒன்று அறுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் போஞ்சி கிலோ ஒன்று நானூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.
முந்தல் பன்னிரண்டு ஏக்கர் பகுதியில் மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்தனர். குறித்த பகுதியில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் ஐம்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய இருவரை உயிரிழந்துள்ளனர். இருவரும் இருவருக்கிடையே தமது குடியிருப்புகளுக்கு அருகே வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வந்த நிலையில் அதற்கு வீட்டிலிருந்து கம்பி மூலம் மின்சாரத்தை பெற்றுள்ளனர். எனினும் அந்த கம்பியில் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதற்கு முற்பட்ட கணவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சித்த மனைவியும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாழமுக்கம் புயலாக வலுப்படைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலைக்கு வடகிழக்கே முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இன்று மாலை நிலை கொண்டுள்ளது. மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்றைய தினம் இது சூறாவளி புயலாக வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு இடையே கடற்கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பின்னர் மழையுடனான காலநிலை படிப்படியாக குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் சில பகுதிகளில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும். மாலை அல்லது இரவில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல், கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உகாண்டாவில் பெய்த பலத்த மழையினால் ஏற்பட்டுள்ள மண் சரிவில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்தனர். அத்துடன் நாற்பது வீடுகள் மண்ணில் புதைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவில் கிழக்கு பகுதியில் உள்ள புலாம்புலி பகுதியே இவ்வாறு மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உயிரிழந்த சடலங்களை மீட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமைச்சர்களுக்கு சொந்தமான சுமார் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலான முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் ஐந்து வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்ததுடன் அந்த எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆகும். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் சிறுவர்கள் தற்போது கைத்தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது அதிகரித்து வரும் நிலையில் ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டமூலத்திற்கு அந்நாட்டு அரசாங்கம் நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கமைய TikTok, Facebook, Snapchat, Reddit, X மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக ஐம்பது மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர் அபராதமாக விதிக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானீஸ், சிறுவர்களை கைத்தொலைபேசி உள்ளிட்ட சாதனங்களில் இருந்து விலகி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், டென்னிஸ் மைதானங்களில் பார்க்க விரும்புகின்றோம். சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக இருக்கிறது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது. இது உலகளாவிய பிரச்சினை. இதில் தீர்வு காண உலகெங்கிலும் உள்ள அரசாங்கம் முயற்சிகளை எடுத்து வருகின்றது என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நாகை, கடலூர் துறைமுகங்களிலிருந்து மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு விரைவில் சரக்கு கப்பல் போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கு தமிழக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் நாகைப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு பயணிகளின் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கொழும்பு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட துறைமுகங்களுக்கு கடலூர், நாகை துறைமுகங்களிலிருந்து சரக்குகளை கையாள்வதற்கு தமிழ்நாட்டு கடல்சார் அதிகார சபை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இலங்கைக்கு விவசாய பொருட்கள், மீன்சார் பொருட்கள் மற்றும் ஏனைய நுகர்வு பொருட்கள் என ஆண்டுக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் டன் சரக்குகளை கையாளவும் எதிர்காலத்தில் இது பன்மடங்காக அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருப்பதை இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Yarl Devi Newsுடன் இணைந்திருங்கள். எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.